இவர் வந்து புனித மரகப்பட்டி புனித சந்தியாப்பர் நாங்கள் அந்த கோயிலுக்கு அஞ்சா அஞ்சு வாரம் போயிருக்கோம் இது ஆறாவது வாரம் இந்த மூணு பாட்டில் எண்ணெய் வாங்கிட்டு வந்தேன் நாலு பாட்டில் வாங்கிட்டு வந்தேன் ஒரு ஒரு பாட்டிலு யூஸ் பண்ணிவிட்டோம் பாக்கி மூணு பாட்டில் வச்சுருக்குறோம் மூணு பாட்டிலில் இந்த இந்த மூணு பாட்டிலையும் இந்த இடத்துட்டு இந்த இடத்துல வச்சுருந்தோம் சந்தியாப்பர் ஃபோட்டோவுக்கு சந்தியாப்பர் ஃபோட்டோவுக்கு கீழே வச்சுருந்தோம் இந்த இந்த நடுப்பர இருக்கிற பாட்டிலில் இருக்கிற எண்ணெய் மட்டும் வளிஞ்சிக்கிட்டே இருக்குது பார்க்கலாம் நீங்கள் அந்த வளிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த இடத்துல எண்ணெய் ஆயிடுச்சு இந்த பாருங்கள் வடிவூருக்கு தெரியும் எண்ணெயா இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கெழம இன்றைக்கி இந்த இடத்துட்டு மாற்றி வச்சேன் பாருங்கள் சுத்தீலும் எண்ணெய் வடியுது எண்ணெய் வடிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது இந்த பாருங்கள் பாட்டில் பாட்டில் மாற்றி மாற்றி நானும் வச்சிக்கிட்டுருக்கேன் இந்த சைடில் பாருங்கள் அந்த சைடில் வழிஞ்சிக்கிட்டு இருக்குது இந்த இங்கிட்டு வடிஞ்சிக்கிட்டு இருக்குது இந்த பாருங்கள் கீழே எல்லாம் என்ன வடிஞ்சு நான் பண்ண நூற்றி நூற்றி வைக்கிறேன் பாருங்களேன் எனக்கு இந்த காட்சி கொடுத்த சந்தியா பிறகு கோடான கோடி நன்றி ஏன் வீட்டுக்கு கடவுள் வந்ததுக்காக கோடான கொடி நன்றி கோடான கொடி நன்றி சந்தியாபுரிய கோடான கொடி நன்றி ஆண்டவரே கோடான கோடி நன்றி ஐயா சந்தியாபுரி சந்தியாப்பரை புனித சந்தியாபுரி கோடான கோடி நன்றி எங்க வீட்டில் சந்தியாபுரம் வந்ததுக்காக நமக்கு கோடான கோடி நன்றி நன்றி வாழ்ந்து என் பேர் நாங்கள் நவநாள் மாதத்துக்கு அஞ்சு ஆறு வாரமாக வந்துட்டு இருக்கோம் நவநாள் மாதத்துக்கு அஞ்சு ஆறு வாரமாக வந்துட்டுருக்கோம் அஞ்சு ஆறு வாரமாக வந்துட்டு இருக்கா இங்கே கொடுக்குற எண்ணெய் தீர்த்தம் எல்லாம் வாங்கிட்டு போயிட்ருக்கோம் எப்போதுமே வரும்பொழுதுலாம் சாமி கும்பிட்டு ஃபாதர் ராபர்ட் ஃபாதர்கிட்ட ப்ளஸ்ஸிங் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போவோம் நாங்கள் வரும் பொழுதுலாம் எங்களுக்கு ஒவ்வொரு அதிசயத்தில் பண்ணியிருக்காரு அதில் முக்கியமாக சொல்லணும்னா இன்றைக்கி நடந்தால் எங்கள் வீட்டில் அதிசயம் என்ன எங்கள் வீட்டில் நான் மதியானம் சாமிங்கிறது சவாலாக மதியானம் சாமி சாமி கின்ற என்ன வீட்டில் ஃபோட்டோவில் நல்லா ஒடிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அந்த இடத்துல நான் ஃபோட்டோலேயே காமிச்சிருக்கேன் வீடியோவில் நல்லா ஒடிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அதை நான் பொடைச்சிட்டு அந்த பாட்டில் எடுத்து பக்கத்தில் வச்சேன் பக்கத்தில் வைக்கும்போது ஒரு இடத்துல தான் என்ன வருது அப்படின்ட்டு பார்த்துட்டு ஆனால் பாட்டில் ஃபுல்லாக அது எல்லா வார்டுமே சுற்றி என்ன வந்துட்டு இருந்துச்சு அது எனக்கு என்ன தெரில கடவுள் நம்மள்ட்டையும் வந்திருக்காருங்க எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல சந்தோஷமும் என்னால் தாங்க முடியல பேச்சு வார்த்தை வாயிலேருந்து வர மாட்டேங்குது இதை யார்த்தையோ சொல்லணும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கார் ஃபோன் வேலைக்கு போயிருந்தார் ஃபோன் அடிச்சு சொன்னேன் ஃபோன் அடிச்சு சொன்னேன்னா நான் சார் நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார் அவரு வந்து பார்க்கும் பொழுது அது வடிஞ்சிகிட்டு தான் இருந்துச்சு இன்னமும் வடிஞ்சிட்டு தான் இருக்குது நான் இதை எப்படியாவது யார்த்தையோ சொல்லி சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் நானும் ஃபோன் அடித்து சொல்லிட்டு தான் இருக்குது ஆனால் இன்னமும் வடிஞ்சிகிட்டு தான் இருக்குது இந்த அறுப்புதை அறுப்புகிட்ட குழைச்ச சந்தியப்பிற்கு கோடான கொடி நன்றி ஆண்டவருக்கு கோடான கொடி நன்றி இயேசுக்கே புகழ் இயேசுக்கிய நன்றி எல்லோரும் இந்த சந்தியாக்கி